மனநிலை பிறண்டவர்களுக்கு அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் பெரிய வித்தியாசங்கள் காட்டுறதை சந்திரனை ரொம்பவே தெளிவாக பார்க்கலாம்.
சந்திரனை அடிப்படையாக கொண்டது தெளிவாக
மனம்னு ஒன்று அவங்களுக்கு தனியாக இல்லை, ஆனால் உடல் ரீதியாக அவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக பார்க்க முடியுது.
பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
Super sir. இப்போ இந்த சந்திரனுக்கும் மற்ற கிரகங்களுடைய இணைவுகள் என்ன மாதிரி தாக்கத்தை ஜாதகத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிறது?
கரெக்ட். இப்போ சந்திரன் சூரியன் தொடர்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. சூரியன்றது வந்து ஒரு உஷ்ணமான ஒரு கிரகம், ஓகேங்களா? அந்த சூரியனுடைய தொடர்பு சந்திரன் சூரியன் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து திங்க் பண்ணுறது பயங்கர ஆக்ரோஷமாக திங்க் பண்ணுவாங்க, ஓகேங்களா?
சேர்க்கை.
கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய தன்மை இருக்கும், ஓகேங்களா? கோபம் ஜாஸ்தியாக வந்ததுனாவே ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இது எப்போ இந்த மாதிரி தன்மை ஜாஸ்தியாக இருக்கும்? 30 வயசுக்குள்ள கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் 30 வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்தி தணிந்து தணிஞ்சு, ஏன்னா சூரியன்றது ஆத்ம காரகன்னு சொல்லுவோம். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு தணிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மாவை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை, மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை, சிவ வழிபாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வு, இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். முதல்ல இவங்க வந்து நினைக்கிறது எல்லாமே வந்து நான் தான் முதல்ல, நான் தான் ஃபஸ்ட்டு, எனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எனக்கு கௌரவம் வேணும் அப்படின்ன மாதிரிலாம் திங்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போக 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 அந்த ஆத்ம தரிசனம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் வர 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 இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படியே 180 டிகிரி அப்படியே மாறிடும், டோட்டலாக மாறக்கூடிய தன்மை.
ஸோ முதல்ல இருக்க மாதிரி நிலைமை இல்லாமல்
ஆமாம், ஆத்ம கிரகம்னு சொல்லப்படுகின்ற ஆத்ம காரகன் சூரியன்னு சொல்லுவோம். இப்போது அவங்களுடைய சந்திர பகவான் வந்து இந்த இடத்துல பயணிக்கக்கூடிய தன்மை வந்து என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னா ஆத்மாவை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய தன்மை. அப்போது ஆத்ம தரிசனம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள், உட்காந்து மெடிடேஷன் பண்ணணும், தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், சூரிய வழிபாடுன்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தை பண்ணணும், இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி சிவ வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையை மாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
தன்னை உணர்தல் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
வயசாக ஆக தான் அதை புரிஞ்சுக்க முடியும்.
ஆக ஆக அது பக்குவம் வந்து அந்த டைமில் தான் வரும், பக்குவப்படுவார்கள்னு சொல்லலாம்.
உணர உணர அவங்க பக்குவப்பட்டுருவாங்க. Super sir.